சேர்ந்த சில தோழர்கள் ஹசரத் அவர்கள் வந்திருக்கிறார்களே, அவர்களுக்கு ஏதாவது அன்பளிப்பு கொடுக்கலாம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தவர்கள் அச்சப்பாட்டிலே பயந்து நடுங்கி விலகி போய்விட்டார்கள். ஒருவேளை அந்த அடையாளத்தை தெரிந்துதான் சொன்னார்களோ இல்லையோ தெரியவில்லை. இப்படித்தான் உலமாக்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு மார்க்க பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் முறையாக அவர்களுக்கு தர வேண்டிய கண்ணியத்தை, தர வேண்டிய மரியாதையை முழுமையாக நாம் தருகிறோமா என்கிற கேள்வியை அல்லாஹுக்கு அஞ்சி அவரவர் வாங்கி தூக்கி நின்று கண்ணியப்படுத்துகிறார்கள். இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக பரவலாக ஒட்டுமொத்த இந்த சமுதாயம் அத்தகைய தகுதியையும் அத்தகைய தகைமையையும் உலமாக்களுக்கு தருகிறதா என்று சொன்னால் இல்லை என்று துணிச்சலாக சொல்ல முடியும். ஏனென்றால் அன்றாட வாழ்விலே ஆங்காங்கே இருக்கக்கூடிய இமாமத் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மார்க்க பேரமைத்துக் கொண்ட வாழ்க்கையை பேண வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எனவேதான் அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, உலமாக்களை எல்லா நிலைகளிலும் இருந்து மரியாதை செய்ய வேண்டும். ஒருமுறை சிராஜுல் மில்லத் மர்ஹூம் அப்துல் சமத் சாஹிப் அவர்கள் உடல்நிலை மிகவும் மோசமான நிலையிலே இருந்து நோய்வாய்ப்பட்ட நிலையில் அதிகமான ஜுரம் அடித்துக் கொண்டிருக்கிறது. இரவு ஒன்பது மணிக்கு வெளியேற வேண்டும். இஷா தொழுகையெல்லாம் முடிந்து விட்டது. பாத்ரூமுக்கு சென்று கை கால்கள் எல்லாம் நனைந்தபடி வெளியே வருகிறார்கள். அப்பொழுது நான் அவர்களுக்கு துணையாக இருந்த நான் கேட்டேன், மருத்துவர் உங்களுக்கு உடலை பேணி இருக்க சொல்லி இருக்கிறார், கடுமையான ஜுரம் அடித்துக் கொண்டிருக்கிறது, எப்படியும் இந்த நிகழ்வுக்கு போக வேண்டும் என்று நீங்களும் அடம்பிடித்து செல்லுகிறீர்கள், இந்த நிலையில் உடலை நனைத்துக் கொண்டு வர வேண்டும் என்கின்ற அவசியம் என்ன இருக்கிறது? இஷா தொழுகையும் முடிந்து விட்டது, தொழுது விட்டீர்கள், ஏன் என்று கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், நான் போகிற இடத்தில் அல்லாஹுவையும் அவனுடைய ரசூலையும் நினைவுபடுத்தக்கூடிய வகையில் குர்ஆனிலிருந்து அவனுடைய அருள்வேத வாக்குகளையோ அல்லது பெருமானார் அவர்களுடைய தூய்மை நிறைந்த அந்த வாக்குகளை, அந்த வாழ்வு நிலைகளை எடுத்துரைக்கக்கூடிய சூழ்நிலையோ வரும். அப்படி வருகிற போது ஒதுவோடு இருக்க வேண்டும் என்பது உலமாக்கள் எனக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய நெறிமுறை. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான நேரத்தை உலமாக்களோடு சுகுபத்தோடு இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கும் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அரசியலிலே மிக உயர்ந்த பதவியையும் எல்லா தல தலைவர்களையும் அணுகி நெருக்கமாகவும் அணுக்கமாகவும் இருந்த வாழ்வுக்கு சொந்தக்காரர் தாய்ச்சபை முஸ்லிம் லீக்கினுடைய தலைவர் மர்ஹூம் சிராஜுல் மில்லத் சிந்தனை செம்மல் அப்துல் சமத் சாஹிப் அவர்கள்.
அவர்கள் சொன்னபோது, ஒரு நிகழ்வுக்கு செல்லுகிற போது ஒது செய்து கொண்டு செல்ல வேண்டும், குர்ஆனையும் ஹதீஸையும் எடுத்துச் சொல்லுகிற போது அந்த பேணுதல் இருக்க வேண்டும். இந்த பேணுதலை கற்றுத் தந்திருப்பவர்கள் சங்கை மிகு உலமாக்கள். அதோடு நிறுத்தி வைக்கவில்லை, வாழ்க்கையினுடைய பெரும்பகுதி முடிந்த வரையிலும் உலமாக்களுடைய சுகூபத்தோடு இருப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்கிற அறிவுரையும் எனக்கு வழங்கினார்கள். இதுதான் முஸ்லிம் லீக் தலைவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய பாடம், பண்பாட்டு நெறிமுறை. அந்த நெறிமுறையிலே நின்றுதான் நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த பணிகளுக்கு உங்கள் எல்லோருடைய ஒற்றுமையும் உங்கள் எல்லோருடைய துவாவும் தேவை என்பதனை இந்த நேரத்திலே நான் வேண்டுகோளாக வைத்து நான் நிறைவு செல்ல செய்ய விரும்புகிறேன். பட்டம் பெற்று சனது பெற்று வெளிவரக்கூடிய ஆளும்கள், உலமாக்கள் மிகப்பெரிய கடமை உணர்வு கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதனை சனது பெற்று வரக்கூடிய மாணவர்கள் உணர வேண்டும். எப்படி உது செய்யக்கூடிய முறை சரியான முறையாக இல்லை, அவருக்கு கற்றுத்தர வேண்டும் என்ற நிலை வருகிற போது அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைத்து, நான் சரியாக ஒது செய்கிறேனா என்று பாருங்கள் என்று சொல்லி ஒது செய்கிற முறையை கற்றுத்தந்ததாக வரலாறு சொல்லுகிறதே. அத்தகைய கண்ணியம் நிறைந்த பண்பாட்டு முறையை இந்த சமூகத்திற்கு கற்றுத்தர வேண்டிய கடமை பட்டம் பெற்று வெளியே வரக்கூடிய உலமாக்களுக்கு இருக்கிறது. அண்டை வீட்டார் பசித்திருக்க நீ மட்டும் புசித்திராதே என்கிற தர்ம சிந்தனையையும், தர்மம் தர்மம் நிறைந்த சிந்தனை எப்படி வளர்க்கப்பட்டு வாழ வேண்டும் என்கின்ற நல்ல நேரிய வழிமுறையையும் பெருமானார் அவர்கள் கற்றுத்தந்தார்களே. அத்தகைய சமத்துவம் நிறைந்த பண்பாட்டு உணர்வை சமூகத்திலே ஆழமாக விதைக்க வேண்டிய கடமை வெளிவரக்கூடிய சனது பெற்று வரக்கூடிய உலமா பெருமக்களுக்கு, மாணவர்களுக்கு இருக்கிறது. மதீனா நகரில் கீற்றால், அது என்ன கீற்று? ஈச்சம் கீற்றால் வேயப்பட்ட கூரையில் மணல் பரப்பப்பட்ட மண்ணில் தொழுகை நடத்தக்கூடிய இடம் என்று பெருமானார் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்க, அந்த தளத்தில் அவர்களுடைய சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருந்த போது ஏதோ ஒரு மூலையில் அவசர அவசரமாக வெளியிலிருந்து வந்த ஒரு பயணி ஒரு பயணி உள்ளே வந்து சிறுநீர் கழிக்க, சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கிறாரே என்று ஆவேசத்தோடு சஹாபாக்கள் எழுந்து அவரை தடுத்து நிறுத்துவதற்கு முயன்ற போது, அமருங்கள், அவர் சிறுநீர் கழிக்க தொடங்கிவிட்டார், சிறுநீர் கழித்து முடியட்டும் என்கின்ற பெருந்தன்மையை அங்கே விளக்கி சஹாபாக்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையின் முன்மாதிரி தன்மையை அழகுற விளக்கினார்களே.
அத்தகைய மன்னிப்பு, தெரியாமல் உள்ளே வந்து அவ அவச்செயல் ஒன்றை செய்துவிட்டான் என்கின்ற அந்த குறைபாட்டுக்கு அவனுடைய செயலை உருவாக்கி கொள்ளாமல் அவனை மன்னித்து அவனை அரவணைத்து இப்படி செய்யக்கூடாது என்கிற அணுகுமுறையை கற்றுத்தரக்கூடிய பேணுதலை எப்படி சஹாபாக்களுக்கு வழங்கினார்களோ அத்தகைய பேணுதலை, பண்பாட்டு நெறிமுறையை இந்த சமூகத்திற்கு ஆழமாக விதைக்க வேண்டிய கடமை பட்டம் பெற்று வெளியே வரக்கூடிய நம்முடைய உலமாக்களுக்கு இருக்கிறது. யூதருடைய சடலம் வருகிறது என்று சொன்னபோது அதுவும் ஒரு மனிதனுடைய ஜனாசா என்று அந்த ஜனாசாவுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய வகையிலே தோழர்களோடு எழுந்து நின்று அந்த ஜனாசாவிற்கு மரியாதை செய்து அமர்ந்தார்களே, இத்தகைய மனித நேயத்தை உலகத்தினுடைய எந்த தலைவனும் எந்த காலத்திலும் எந்த வரலாற்றிலும் எந்த தளத்திலும் பதித்தவில்லை என்கிற முன்மாதிரி வாழ்க்கைக்குரியவர்களாக அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்களே, அத்தகைய சமத்துவ பண்பாட்டினை, சகோதரத்துவ வாஞ்சையினை, சமய நல்லிணக்கத்தினை இந்த மண்ணில் எடுத்து எம்பக்கூடிய ஒரு பாரம்பரிய உணர்வு மிக்க தன்மையை இஸ்லாம் எப்படி சொல்லி காட்டுகிறதோ அதற்குரிய வாழ்வினை நாம் எல்லோரும் பெற்று வாழ வேண்டும். அமைதியான அந்த நல்ல வாழ்வினை எல்லா நிறைகளிலும் ஏற்றம் பெற்று அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சிறப்புமிக்க வாழ்க்கையினை பெறுவதற்கு உலமா பெருந்தகைகள் அதிகமான கடமை உணர்வோடு பணியாற்றக்கூடிய காலம் இது. ஏற்கனவே அத்தகைய தளத்தில் நின்று பணியாற்றிக் கொண்டிருந்தாலும் கூட இன்னும் சற்று ஆழமாக அழுத்தமாக தங்களுடைய கடமை உணர்வை எண்ணி கடமையாற்றக்கூடிய ஒரு நல்ல தருணத்திலே இங்கிருந்து பட்டம் பெற்று வெளியே செல்லக்கூடிய இருபத்தைந்து மாணவர்களும் அத்தகைய வேட்கை உணர்வோடு, ஆர்வப்பெருக்கோடு மார்க்கத்தினுடைய சட்ட நுணுக்கங்களை எந்த தயக்கத்திற்கும் இடமில்லாமல் எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது, அவர்களுக்கு இருக்கிறது. நம்முடைய காயிதே மில்லத் அவர்கள் அடிக்கடி சொல்வதாக முனீருல் மில்லத் பேராசிரியர்கள் சொல்லி காட்டுவார்கள், மார்க்க விஷயம் என்று வந்து விட்டதா உங்களுக்கு புரிகிறதோ இல்லையோ, உலமாக்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதனை கேட்டு நடங்கள். அவர்கள் சொல்லுவதை கேட்டு நடந்தாலே போதும், வாழ்க்கையினுடைய நிலைப்பாடு என்பது தூய்மையானதாக பிரகாசம் உள்ளதாக இருக்கும். எப்படி சொன்னார்கள்? அவர்கள் சொல்லுவது உங்களுக்கு புரிகிறதோ இல்லையோ. இன்றைக்கு ஏதோ இரண்டு வரி குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து வைத்துக் கொண்டு, ஏதோ ரெண்டு மூன்று ஹதீசுகளை எடுத்து வைத்துக் கொண்டு உலமாக்களுக்கே நாங்கள் பாடம் கற்பிப்போம் என்று அதிமேதாவிகளாக இன்றைக்கு வலம் வந்து கொண்டு, வாழ்க்கையிலே ஒரு முறை ஜக்காத் கொடுத்தால் போதும் என்கிற நவீன விஞ்ஞான கருத்துக்களையும் இந்த யுகத்திலே திணித்துக் கொண்டு, உச்சக்கட்டமாக அரை ட்ரௌசர் போட்டுக் கொண்டு தொழுதாலும் அதை பற்றி பரவாயில்லை பரவாயில்லை என்று மிக கீழான நிலைக்கு விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கெல்லாம் மார்க்கத்தை எடுத்துச் செல்லுகிறார்களே, அவர்களை பற்றி ஆழ்ந்த அனுதாபங்களை மனதிலே தாங்கி துணிச்சலோடு பணியாற்றக்கூடிய பல்வேறு வேட்கை உணர்வுடைய பணிகளை கண்ணியமிக்க சங்கை மிக்க உலமா பெருந்தகைகள் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு எங்களை போன்றவர்கள் பின்புலமாக இருந்து என்றென்றும் துணை நிற்போம். அத்தகைய சிறப்பு மிகுந்த ஏற்றமிக்க பணியினை செய்யக்கூடிய உலமா பெருந்தகைகளை உருவாக்கக்கூடிய இந்த சரித்திர புகழ்பெற்ற லால்பேட்டை மன்பவு ஜாமியா மன்பவுல் அன்வார் அரபிக் கல்லூரியினுடைய வளர்ச்சிக்கு நாம் எல்லோரும் தொடர்ந்து துணை நிற்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் இந்த நல்ல நேரத்திலே வைத்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அழகு தமிழில் ஆற்றொழுக்கான நடையில் அற்புதமான ஒரு சிறப்புரையை ஆற்றிச் சென்றிருக்கிற அண்ணன் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பிலே நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சமுதாயத்தின் மீது இன்று சட்ட விதிகளின் அடிப்படையிலே தொடுக்கப்படுகிற தாக்குதல்களையும் அதை நம்முடைய சமுதாய அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள் எதிர்கொள்ளுகிற சட்ட நடவடிக்கை மூலம் அதை எதிர்கொள்கிற அமைக்கிற வியூகங்களை பற்றியும் அவர்களெல்லாம் இங்கே விழாவாரியாக நடைமுறை அரசியலை எடுத்துக்காட்டி நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். நாமும் சட்ட விழிப்புணர்வு கொண்டு அதன் அடிப்படையிலே நமது சரியத்தை பாதுகாக்கும் நிகழ்வினை ஒவ்வொரு ஊரும் மகல்லாவும் கைக்கொள்ள வேண்டும் என்பதாக அவர்கள் ஆணைத்தரமாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. சிப்பாய் கலகம் என்று அல்லது சிப்பாய் புரட்சி என்று சித்தரிக்கப்பட்டாலும் கூட ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழிலே வேலூர் மாநகரிலே நடந்த அந்த முதல் சுதந்திர போர் வேலூர் மாநகரத்திலே நடந்தது. அந்த ஊருக்கே உள்ள எழுச்சியோடு அந்த ஊரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் செங்கோட்டையிலே அவர்கள் உரிமைக்காக குரல் கொடுத்து வருவது நம்மையெல்லாம் மகிழ்ச்சியிலே ஆழ்த்துகிறது. சமுதாயத்தின் சார்பிலே அவர்களுக்கெல்லாம் இங்கே நன்றியை உறுத்தாக்கி நம்முடைய சன்மார்க்க அமைப்புகள், கட்சிகளின் சார்பிலே பல தலைவர்கள் இங்கே நமக்கு முன்னாலே அரியதொரு கருத்துக்களை சண்டமாரதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையிலே இப்போது இந்திய தேசிய லீக்கின் தேசிய தலைவர் முதுபெரும் அறிஞர் பேராசிரியர் முகமது சுலைமான் அவர்கள் ஊபி மாநிலத்திலிருந்து இங்கே வந்து நமது சிறந்ததொரு பங்களிப்பை நல்க இருக்கிறார்கள். அவர்கள் உறுதிமொழியிலே ஆற்றுகிற அந்த பொழிவினை இந்திய தேசிய லீக்கின் கொள்கை பரப்பு செயலாளர் அருமை சகோதரர் கொள்கை மறவர் பி பி ஃபைரோஜ் அகமது அவர்கள் தமிழிலே மொழிபெயர்ப்பு செய்வார்கள்.
अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। नहमदुहु सल्ली अला रसूलिल करीम, अम्मा बाद। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। आज के इस एक सौ पचासवां साला जामिया मनाबुल अनवार अरबी कॉलेज के इजलास और सिक्सटी नाइन्थ उनहत्तर साला असनाद तकसीम के इस इजलास में और इसके इजलास की सदारत कर रहे हज़रत मौलाना ए नूरुल अमीन साहिब दामत बरकात, मदरसे के कमेटी के सदर जनाब पी एम मोहम्मद आदम साहिब, मदरसा कमेटी के सेक्रेटरी जनाब पी ए मोहम्मद याहिया साहिब, डायस पर जलवा अफरोज़ उलमा इकराम, इंडियन नेशनल लीग के वाइस प्रेसिडेंट, मदरसा कमेटी के मेंबर जनाब जे अब्दुल हमीद साहिब, सामीन इकराम, मोहतरम ख़वातीन, मिल्लत इस्लामिया का मुस्तकबिल, नौजवान दोस्तों, बच्चे बच्चियों, बिरादरान वतन के खिदमत में आदाब। अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि वबरकातुहू।
நஹமது நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐம்பதாவது ஆண்டினுடைய பெருவிழாவும் அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளுடைய பட்டமளிப்பு விழாவினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய ஜாமியா மன்பவுல் அன்வருடைய முதல்வர் ஆலி ஜனாப் மௌலானா மௌல்வி ஹசரத் கிப்லா நூருல் அமீன் ஹசரத் அவர்களே, சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜாமியா மன்பவுல் அன்வாருடைய இந்த விழா கமிட்டியார்களே, இந்திய தேசிய லீக்கினுடைய மாநில துணைத் தலைவர் ஆலி ஜனாப் ஜே எம் அப்துல் ஹமீத் ஆஜியார் அவர்களே, மற்றும் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
आज के इजलास में शिरकत की शहादत के लिए मैं अल्लाह का शुक्र अदा करता हूँ। अट्ठारह साल बाद अल्लाह ने तौफीक दी, बुजुर्गों का हुक्म हुआ और मैं आज फिर इस दीनी मदरसुल उलूम जो किला की हैसियत रखता है उलूम उलूम दीनिया के लिए, उसके सालाना इजलास में शिरकत का शर्फ हासिल हो रहा है। आज के रोज़ मैं हज़रत मौलाना शमसुल मिल्लत हज़रत ज़करिया हज़रत साहब जो साबिक प्रिंसिपल, जिनके हयात के मौके पर भी आने का शर्फ हासिल हुआ, और उसके बाद हज़रत मौलाना अमानी साहब की सरपरस्ती भी हासिल रही, उनकी मग़फ़िरत, उनके आला मकाम आखिरत में जन्नत में आला मकाम की दुआ के बगैर आज के जलसे और किसी भी तकरीब को मुकम्मल किया नहीं जा सकता।
நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். இந்த நாளை என்னுடைய வாழ்நாளிலே ஒரு பெருமையான நாளாக நான் எண்ணுகின்றேன். பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு இந்த தீனுடைய இல்முடைய கல்வியை போதிக்கக்கூடிய இந்த நகரத்தில் இந்த விழாவிலே நான் கலந்து கொண்டு இங்கே என்னுடைய பேச்சுக்களை எடுத்து சொல்லுவது எடுத்து சொல்லுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு அருள் புரிந்ததற்கு, துணை புரிந்ததற்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றியை சொல்லி, நான் பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு இந்த நகரத்திற்கு வந்தாலும் இந்த மதரசாவை வழிநடத்தி சென்று ஆலி ஜனாப் மௌலானா மௌல்வி ஹசரத் முகமது ஜக்கரியா ஹசரத் அவர்கள் அவர்களுடைய நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டும் இந்த மதர் மன்பவுல் அன்வாருடைய மதரசாவினுடைய வழிநடத்தலாக வழிநடத்தி சென்ற ஆலி ஜனாப் மௌலானா ஹசரத் அமானி ஹசரத் அவர்களை நினைவு கூறாமல் இந்த விழா நிறைவு பெறாது.
मोहतरम हज़रात, बर्रे सगीर हिंद की आज़ादी में उलमा का क्या किरदार है मुझे आपको बताने की ज़रूरत नहीं। आप जानते हैं कि फिरंगी कुव्वत से मुल्क को आज़ाद कराने के लिए हज़ारहा उलमा इकराम ने शहादत कबूल की।
இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக உலமாக்களுடைய குர்பானி, அவர்களுடைய இன்னுயிரை இந்த நாட்டிற்கு இந்த நாட்டிற்காக அளித்தார்களே, அதை நான் சொல்ல தேவையில்லை, நீங்களெல்லாம் அறிந்திருக்கிறீர்கள். இந்த நாடு சுதந்திரம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் உலமாய தீன்களுடைய பல உயிர்களை இந்த நாட்டிற்காக அர்ப்பணித்து இந்த சுதந்திரத்தை நம்மிடத்திலே பெற்று தந்திருக்கிறார்கள். அவர்களை இந்த நேரத்திலே நாம் கண்ணியப்படுத்தக்கூடிய வகையிலே நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
मदरसा देवबंद हज़रत मौलाना शिबली रहमतुल्लाह अलैह, हज़रत मौलाना हुसैन अहमद मदनी रहमतुल्लाह अलैह, मुजाहिद मिल्लत हज़रत मौलाना Jamiat Ulama first president after independence Maulana, many हज़ारहा उलमा ने इस मुल्क को आज़ाद करने के वक्त जद्दोजहद करते वक्त एक ख्वाब देखा। ख्वाब ये था कि मुल्क आज़ाद होगा, मुल्क में रंगारंगी मज़ाहिब, लिसानी इकाई, इलाकाई इकाइयाँ और मुख्तलिफ तबक़ात के लोग मिलकर कौमियत के नाम से इस मुल्क को मखलूत कौमियत का एक नायाब गुलदस्ता संवारेंगे, बनाएंगे, बढ़ाएंगे। और इस जज्बे को, इस ऐलान और इस हौसले को दस्तूर साज कमेटी ने, जिसके चेयरमैन डॉक्टर बाबा भीमराव अंबेडकर थे और दीगर मेंबरान ने ऐसा दस्तूर दिया जिसके बुनियादी दस्तूर के प्रियम्बल में ये जमानत दी कि मुल्क की तमाम मजहबी इकाइयां, मुख्तलिफ अकदारा, मुख्तलिफ दीनी अवामिल अकायद, ज़बानें, सभी को तहफ़्फ़ुज़ हासिल होगा। जिनको दस्तूर की तारीफ में फंडामेंटल राइट्स कहा गया, मौलिक बुनियादी हुकूक कहा गया, और ये दस्तूर हमें हमारे बुजुर्गों की वजह से मिला। कायद मिल्लत मोहम्मद इस्माइल रहमतुल्लाह अलैह जो दस्तूर साज कमेटी के उस दस्तूर के दस्तखत कुरिंदा हैं, ओरिजिनल दस्तूर में जिनके दस्तखत मौजूद हैं, इन तमाम बुजुर्गों की काविशों से मुल्क को एक नायाब जमहूरियत, सेकुलर जमहूरियत चलाने के लिए दस्तूर मिला। और हमारा दावा भी है कि हम दुनिया की सबसे बड़ी सेकुलर जमहूरी ताकत हैं। लेकिन आज इस जमहूरी, इस खूबसूरत गुलदस्ते की जमहूरी खुशबू और शक्ल सूरत को खतरा लाहक है। और उलमा की जिम्मेदारी उन्नीस सौ सत्तावन से अठारह सौ सत्तावन से लेकर उन्नीस सौ छियालीस तक जो थी, उससे ज्यादा जिम्मेदारी आज उलमाए हक की बढ़ जाती है। उन्हें इस तरह तवज्जो देना होगा।
மதரசாவுடைய தேவ்பந்துடைய உலமாய தீன்களில் இருந்தும் ஆலி ஜனாப் மௌலானா மௌல்வி இப்சுர் ரஹ்மான் சாஹிப், முஜாஹிதே மில்லத் போன்கின்ற மாபெரும் தியாக சீலர்களில் இந்த தாய் திருநாட்டிற்காக சுதந்திரத்தை பெறுவதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்பேற்பட்ட மார்க்க அறிஞர்கள் எல்லாம் கனவு கண்டார்கள். அது என்ன கனவு? இந்த நாடு சுதந்திரம் பெற வேண்டும், இந்த நாட்டிலே சுதந்திரம் பெற்று நாட்டுடைய சுதந்திர மக்கள் அனைவரும் சுதந்திரத்தை நுகரக்கூடிய வகையிலே அவர்கள் ஏழைகளாகவும் பாட்டாளி வர்க்கங்களாகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் சுதந்திரத்தை பெற்று வருங்கால இந்தியாவை அவர்கள் தீர்மானிக்க வேண்டும் என்கின்ற கனவை கண்டார்கள். அது மட்டுமல்லாமல் சட்ட வடிவத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்ட வடிவத்தை கொண்டு வரும் பொழுது அந்த சட்ட வடிவத்திலே இந்த தாய் திருநாடு சுதந்திரம் பெற்றது. டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள் சட்ட வடிவத்தை கொடுத்தார்கள். அந்த சட்ட வடிவத்திலே எப்படியெல்லாம் வாழ வேண்டும், இஸ்லாமானுடைய சமூக நிலை உயர்பட வேண்டும், இஸ்லாமானுடைய ஷரியத் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற சட்ட குறிப்புகளை எல்லாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்லி அது மென்மேலும் செம்மைப்பட வேண்டும். அதற்காக உலமாய தீன்கள் பட்டிருக்கக்கூடிய அந்த பாடு இருக்கிறதே, அந்த கஷ்டம் இருக்கிறதே, அந்த துன்பம் இருக்கிறதே, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை மட்டுமல்லாமல் உலமாய தீன்கள் இன்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். உலமாய தீன்கள் விழிப்புணர்வோடு இருந்தால்தான் இந்த நாட்டினுடைய இறையாண்மை காக்கப்படும்.
मुल्क के आजाद होते ही कांग्रेस, जिसने अपने आप को सेकुलर जमात की हैसियत से प्रोजेक्ट किया, कायम किया, उसका असली चेहरा सामने आ गया। बाईस तेईस दिसंबर उन्नीस सौ उनचास अयोध्या की तारीखी बाबरी मस्जिद पर बाईस तेईस दिसंबर की रात बुत रख दिए गए, मस्जिद को नापाक कर दिया गया। और कांग्रेस के वजीर आला गोविंद वल्लभ पंत, जो उत्तर प्रदेश के वजीर आला थे और मुल्क की हुक्मरान जमात कांग्रेस के सबसे अहम रुकन थे, उन्होंने ये कहकर कि ना नमाज की इजाजत है न बुत परस्ती की, मस्जिद तो हमारे कब्जे में आ गई, मस्जिद छीन ली गई। मुसलमानान हिंद ने जद्दोजहद की। उनसठ साल उनसठ इयर्स स्ट्रगल, जद्दोजहद के बाद नतीजा क्या निकला? कांग्रेस हुक्मरानी की साजिश, दिग्विजय सिंह की साजिश, बाबा।